ஒரு ஷெட்யூல் போட்டு நம்ம என்னைக்காவது ஜெபம் பண்ணியிருக்கிறோமா? அல்லது இந்த டைம் தான் நான் டெய்லி டெய்லியும் நைட்டு ஒன்பது மணியா, காலையில் ஆறு மணியா, இந்த டைம் தான் நான் என்ன செய்வேன், டெய்லி டெய்லி ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு ஷெட்யூல் நம்ம வாழ்க்கையில் வச்சுருக்கோமா? கண்டிப்பாக யாருமே வச்சுருக்க மாட்டீங்க. ஒரு நாள் ஜெபம் பண்ணுவோம், ஒரு நாள் என்ன செய்ய மாட்டோம், ஜெபம் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு எப்போ தோணுதோ அப்போ ஜெபம் பண்ணுவோம். ஆனால் இதே ஒரு சீரியலாக இருக்கட்டும், ஒரு சினிமாவாக இருக்கட்டும், அந்த டைமுக்கு போடுறாங்கன்னொன்னே நம்ம எந்த மாதிரி கரெக்டாக அந்த டைம் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன செய்வோம், அந்த படத்துக்காண்டியோ சீரியலுக்காண்டியோ என்ன செய்வோம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் நம்ம ஒரு ப்ரேயர் பண்ணணும், இந்த டைமுக்கு நான் ப்ரேயர் பண்ணணும்னு யாராலையும் இது வரைக்கும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஒரு உறுதிமொழியை எடுத்து ஒரு உறுதியோடு என்ன செய்ய மாட்டோம், தொடர்ந்து ஜெபம் பண்ணது யாருமே இந்த உலகத்தில் இருக்காது. பாஸ்டர்ஸு அவங்க மட்டும்தான் என்ன செஞ்சுருப்பாங்க, அந்த மாதிரி ஜெபம் பண்ணியிருப்பாங்க. இன்னும் சில பேர் எப்படி ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னா, எப்படி வந்து ஸ்கூலுக்கு பசங்களை நம்ம வந்து அனுப்புகிற போது எப்படி தடப்புட கடப்படான்ட்டு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எப்படி நடக்கும் சமையல் வேலைகள்லாம், அதே மாதிரி என்ன செய்கிறோம், நம்மளுடைய ஜெபமும் தடப்பட கடப்படன்னு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ரெண்டு நிமிஷத்துல ஏசப்பா எனக்கு இது இது வேணும், அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறோம், விட்டுறோம். ஸோ இதுதான் இந்த மாதிரி தான் என்ன செய்யுது நம்மளுடைய ஜெபங்கள் இருக்குது. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். பைபிளில் சொல்லியிருக்கு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். நம்மளுக்கு ஏசப்பா தாராங்களோ தரலையோ, நம்மளுக்கு தேவை இருக்குதோ இல்லையோ, நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் அந்த டைமுக்கு என்ன செய்யணும், ஏசப்பாட்ட கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணணும். நம்ம சாப்பிட மறக்கலாம், தூங்க மறக்கலாம், நம்மளுடைய வேலைகளை செய்யக்கூட மறக்கலாம். ஆனால் ஏசப்பாட்டை இடைவிடாமல் ஜெபம் பண்ணுறதை மட்டும் என்றைக்கும் என்ன செய்யக்கூடாது, மறக்கவே கூடாது. எப்போவுமே இடைவிடாமல் ஜெபம் பண்ணி பாருங்க, அதற்கான ஆசீர்வாதமே வேறு.